Chennai அடுத்த பெரும்பாக்கத்தில் கஞ்சா விற்பனையை போலீசுக்கு தகவல் அளித்த நபரின் தலையில் குழவிக்கல்லை போட்டு கொலை செய்த கொலையாளிகள் குறித்து போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சென்னை பெரும்பாக்கம் எழில்நகர் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பை சேர்ந்தவர் 29 வயதான கலைவாணன். இவருக்கு சௌந்தர்யா என்கின்ற மனைவி, ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இந்த நிலையில் அவரின் வீட்டருகே சிலர் கஞ்சா விற்பனை செய்து வந்துள்ளனர். அதனை கலைவாணன் தட்டி கேட்டுள்ளார். மேலும் போலீசுக்கும் தகவல் அளித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் பெரும்பாக்கம் எழில்நகர் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் போலீசார் 300 பேர் அதிரடியாக கஞ்சா சோதனை செய்தனர். இந்த சம்பவத்தில் கலைவாணனை சம்பந்தப்படுத்தி சிலர் பேசியதாக கூறப்படுகின்றது. அதனால் கலைவாணனை எதிர்த்து தரக்குறைவாக சரளா என்ற பெண்ணும் பேசியுள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு அதே குடியிருப்பில் குடிபோதையில் கலைவாணன் தூங்கியுள்ளார். இன்று காலை பார்த்தபோது அம்மிக்கல்லின் குழவிக்கல்லை தலையில் போட்டு கலைவாணன் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவல் அறிந்த பெரும்பாக்கம் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி அப்பகுதியைச் சேர்ந்த நபர்களிடம் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.